Annamalai தற்பொழுது வெளியிட்ட அறிக்கை தமிழகத்தை பெரும் பரபரப்பாக்கி கொண்டிருக்கிறது. ரீல்ஸ் போடுவதை நிறுத்திவிட்டு நிகழ்கால வாழ்க்கைக்கு திரும்புங்கள் திரு மு க ஸ்டாலின் அவர்களே என்று அவர் போட்ட அறிக்கை தமிழக சோசியல் மீடியாவை அதிர செய்து கொண்டிருக்கிறது. உங்களது கேவலப்பட்ட ஆட்சியில் என்ன நடக்கிறது என்பதை கண் கொண்டு பாருங்கள். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் மூன்றரை வயது பெண் குழந்தையை பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட அதிர்ச்சியில் இருந்து மீளும் முன் குழந்தையின் மீது தவறுள்ளது, அதனால் தான் இச்சம்பவம் நடந்துள்ளது என்று அம்மாவட்ட ஆட்சியர் நாக்கில் நரம்பின்றி பேசியுள்ளது மக்களை உள கொதிப்படைய செய்துள்ளது. முதல்வரே, பொறுப்பற்ற இந்த அரசு அதிகாரியின் பேச்சு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மூன்றரை வயது பால்குடி மறந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? எச்சில் செய்வதும் கடித்து வைப்பதும் கிள்ளி சிரிப்பதும் அவரவர்களுக்கு ஒரு விளையாட்டு தானே. அரியா பிள்ளையின் சுட்டித்தனத்திற்கு பாலியல் வன்கொடுமை செய்தால் தவறில்லை என்ற தொனியில் ஒரு அரசு அதிகாரி பேசலாமா? பெண் விடுதலைக்காக ஓங்கி குரல் கொடுத்த மகாகவியின் பெயரை வைத்துக் கொண்டு காமுகனால் பாதிக்கப்பட்ட பெண்ணை, அதுவும் சின்னஞ்சிறு குழந்தையை குறை கூறும் அளவுக்கு அவரின் மானுடம் மறித்து விட்டதா? அப்படிப்பட்ட மனசாட்சியற்ற ஒரு மிருகம் மாவட்ட ஆட்சியராக அரசு பதவி வகிக்க தகுதியானதா என்று கேள்வி எழுப்பும் annamalai, மேலும் மாற்றங்கள் நடக்கும் பொழுதெல்லாம் பாதிக்கப்பட்ட பெண்களை குற்றவாளி கூண்டில் நிறுத்திவிட்டு குற்றம் செய்த மிருகங்களை அண்ணன் தம்பி என்று அவர்கள் மீது தப்பில்லை என்றும் அவர்களுக்கு ஆதரவு கரம் நீட்டும் அறிவாலய தலைவர்களையும் அரசு அதிகாரிகளையும் பார்க்கையில் அரசிடம் சென்றால் உதவி கிடைக்கும் என்ற நமது தமிழக பெண்களின் கடைசி நம்பிக்கையும் பொய்த்து விட்டது என்பது மட்டும் தெல்ல தெளிவாக புரிகிறது என்று annamalai தனது அறிக்கையில் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாது மேலும் annamalai சமூக வலைதள பதிவில் ஒரு வீடியோவை வெளியிட்டு சீர்காழியில் மூன்றரை வயது குழந்தை பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் குறித்து மயிலாடுதுறை ஆட்சியர் அந்த குழந்தையின் மீதும் தவறு இருக்கிறது என்று முற்றிலும் பொறுப்பற்ற முறையில் கூறியிருப்பது பற்றி வீடியோ ஆதாரத்தை வெளியிட்டு தமிழக பாஜக சார்பில் வன்மையாக கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியிருக்கிறார்.
இது கூட அந்த லாஸ்ட் வீக் நடந்த ஒரு அந்த மூன்று வயசு குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அந்த குழந்தையே தப்பா நடந்திருக்கு. அது நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அந்த குழந்தையே வந்து எனக்கு கிடைச்ச ரிப்போர்ட் வந்து அந்த பையனை காலையில துப்பி இருக்கு முகத்துல. That may be the reason. அதனால வந்து ரெண்டு பக்கமே பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல நாம இருக்கோம். அப்ப இதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, prevention is better than anything. Cure, கியூரை விட ப்ரிவென்ஷன். இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா சென்சிடைஸ் பண்ணணும். இந்த பேரண்ட்ஸை வந்து சென்சிடைஸ் பண்ணணும்.
தமிழகம் முழுவதும் தொடர்ந்து பெண்களும் பள்ளி மாணவிகளும் குழந்தைகளும் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாகி வரும் நிலையில் முதலமைச்சரும் அமைச்சர்களும் பாதிக்கப்பட்டவர்கள் மீதே பழிபோட்டு அவர்களின் தனிப்பட்ட விவரங்களை வெளியிட்டதன் தொடர்ச்சியே இந்த மாவட்ட ஆட்சியரின் முட்டாள்தனமான பேச்சுக்கு காரணம் என தனது சாட்டையை சுழற்றியிருக்கிறார். விளம்பர நாடகங்களை அரங்கேற்றி தனக்குத்தானே பாராட்டு பத்திரம் வாசித்து கனவுலகில் சஞ்சரிக்கும் திரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, எப்போதுதான் இயல்பு நிலைக்கு வருவீர்கள் என்ற கேள்வியை எழுப்பி அதிர வைத்திருக்கிறார்.